வாழ் வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள், வணக்கம்.
உள்ளிலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா.
அதாவது எங்கிட்ட சோசி சாதகம் பார்க்க வரக்கூடிய நபர் ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு. ஐயா, நானுங்க சொந்த கார் வாங்கி ஒரு ஃபங்க்ஷன் நல்லது கெட்டது போகலான்னு பார்க்குறேங்க. காரே அங்கே வாங்க முடியலைங்க. சரி, அதே நேரத்துக்கு வந்து சொந்தமாக வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றேங்க. இடம் வாங்கி போட்டுக்கணுங்கய்யா, ஆனால் வீடு கட்ட முடியலையா. சொந்தமாக வீடு கட்டணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா நம்ம வாடகை வீடு போய் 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 சலிச்சு போச்சுங்க. ஏன்னா நம்ம ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம், அந்த கம்பெனிலையும் போய் அடிமையாக இருக்கிறோம். இங்கே வந்து வாடகை வீட்டில் குடியிருக்கிறோம், அந்த வீட்டுக்காரருக்கு நாங்கள் அடிமையாக இருக்கிறோங்க. அவர் அங்கே வண்டி நிப்பாட்டக்கூடாதும்பார், அங்கே இருக்கக்கூடாதும்பார், இதை பண்ணுவார். ஆனால் இதில் வந்து எப்படின்னா, எங்கள் பசங்க பிள்ளைங்க படிக்கிறதுக்கு ஒரு சௌகரியமாக இருக்குது அந்த வீடு. பஸ்ஸுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு பசங்க பிள்ளை. அதனால நாங்கள் நாங்கள் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே அவங்க அவங்க எது சொன்னாலும் சரி சரின்னு நாங்கள் கேட்டுட்டு போகிறோம். இது என்னங்கய்யா, எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன காரணம்? அப்போ இந்த வீடு இடம் வாங்கி போட்டுக்கிறார் ஒரு பேரில், ஆனால் வீடு கட்ட முடியல. வீடு கட்ட முடியல ஏன் அப்படின்னு கேட்டாலே, அதாவது அதாவது அவர் லக்கணத்துக்கு நாலு குடையவன் சுக்கிர பகவான் மூணாறு எட்டு பண்ணல போய் லாக்காகி நிற்கிறாங்க. வீடு கட்டினா வீட்டில் போய் குடியிருக்க முடியாதுங்க. ஏங்க வாடகை வீட்டிலே குடியிருக்க முடியலைங்க. வீட்டுக்கார் டார்ச்சர் தொல்லை தாங்க முடியலைங்க. நாங்கள் இப்படி தாங்க இருக்கிறோம், ஒன்றுமே புரியலைங்கய்யா. சரி, அப்போ அந்த அந்த வீடு கட்ட முடியல அப்படின்னு என்ன கே காரணம்னா, நாலு குடையும் மூணாறு எட்டு பண்ணல போய் மாட்டியிருக்காரு. சுக்கிரனும் அதே மாதிரி தான். அப்போ எட்டு குடையும் பார்வையில் வந்து உட்காந்துருக்காரு. வீடு கட்டக்கூடாது. நாலு குடையவன் நாலு குடையவனா எட்டு குடையும் பார்க்குறாரு. வீடு இடம் வேணால் வாங்கி போட்டாங்க கஷ்டப்பட்டு, ஆனால் வீடு கட்ட முடியாது. அதை சொல்கிறாங்க, நாங்கள் வாடகைக்கு கார் எடுத்துகிட்டே போகிறோம்யா. எப்போயா ஒரு சொந்தக்காரர், எனக்கு டிரைவிங்லாம் தெரியுங்க, நான் பழகி வச்சுட்டேங்க, லைசன்ஸ் எடுத்து வச்சுக்கிறேங்க. நான் இது காரு நம்ம சொந்த கார் வாங்கி சொந்த கார் தான் ஒரு நல்லது கெட்டது ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு நான் கா லைசன்ஸ் எடுத்தேங்கய்யா. கார் இன்னும் வாங்க முடியலையா. அவர் பாருங்கள், ஒரே கான்செப்ட் தான். ஏன் நான் வீடு கட்ட முடியல, ஏன் நான் காரு வாங்க முடியல, வாடகைக்கே போக முடியும். ஏன்னா இவர் ஒரு தரமான ஒர்க் பண்ணுறார், ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்காரு. பஸ்ஸில் அவர் போக முடியாது, டூ வீலர்லேயும் நாலு பேர் ஃபேமிலி போக முடியாது, அது காரு தானே வேணும். இது வரைக்கும் வந்து நான் காரு, ஆட்டோ, காரு வாடகைக்கு எடுத்து தாங்க போயிட்டுருக்கிறேன். ஒரு பஸ் ஸ்டாண்டு போகிறக்கு தான் நான் ஆட்டோ எடுக்கணும், இல்லைன்னா கார் எடுக்கணும், இப்படி தான் போயிட்டுருக்கேன். காரு வாங்க முடியுமா முடியாதா? அவரோட கேள்வி அதுதான், காரு வாங்க முடியுமா முடியாதா? அப்போ நாலாம் இடம்னு சொல்லக்கூடாது காரு, வண்டி, வாகனம், வீடு, மனை. நாலு குடையவனை எட்டு குடையும் பார்க்குறான். வண்டி வாங்கினா விபத்து கண்டம் ஆகும், ஆக்சிடென்ட் ஆகும்னு சொல்லி அந்த சாதகம் சொல்லுது. நம்ம சொன்னால் அவர் ஒத்துக்குவாரா? நான் சொல்லிட்டேன், ஐயா வண்டி இப்பெல்லாம் கார் வண்டி நீங்கள் உங்கள் பேர்லேயோ இது வாங்கக்கூடாது. அப்போ அவர் என்னங்கிறார், எங்கள் மனைவி பேரில் வாங்கலாமா? மனைவி பேர்லேயே வாங்க முடியாதுங்க. நீங்கள் இப்போதைக்கு வந்து கொஞ்ச நாள் பொறுங்க, அந்த பசங்க பிள்ளைலாம் ரன் ஆகட்டும், படிக்கட்டும், படித்து வரட்டும், நானே சொல்கிறேன் உங்களுக்கு கார் வண்டி வாங்குறது எப்போன்ட்டு. இப்போ நீங்கள் வண்டி வாங்க வேண்டாம் அப்படி சொல்கிறேன்.
அவர் ரொம்ப மனசு கஷ்டப்படுறாரு. எப்போ பார்த்தாலும் நான் வாடகைக்கு கார் எடுத்துகிட்டு இருக்கிறேன், அந்த கா அந்த வாடகை கொடுத்த காசு தான் நான் கார் வாங்கியிருப்பேன் நேரம் அப்படின்னு அவர் சொல்கிறார். வீடு கட்ட முடியாத காரணம் அதே மாதிரிங்க. நாலாம் இடங்கிறது வண்டி வாகனம் வீடு மனை. அப்போ அந்த நாலு கூடையவனை எட்டு கூடையும் பார்க்குறார். இப்போ மூணா இப்போ திரிகோணம் கேந்திரம். அப்போ ஒரு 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 மனிதனோட லக்கணத்துக்கு திரிகோணத்தில் ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகம் ஆட்சி பெற்றாலோ உச்சமுட திசை போனால் பொண்ணு பொருள் சொத்து சோத்தோடு நல்லா இருப்பாருங்க. சரி, லக்கணத்துக்கு கேந்திரம் கேந்திராதிகள் கேந்திராதிபதிகள். அப்போ அந்த கேந்திராபதி கேந்திராதிபதிகள் அப்போ ஆட்சி உச்சம் பெற்று ஒரு திசை ஓட்டினாலே அவர் நல்லா இருக்கும். ஆனால் நாலு குடையவனை எட்டு குடையும் பார்க்குறான், அவன் திசை ஓட்டுறான், கார் வண்டி வாகனம் வீடு கட்ட முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. அவர் ரொம்ப பாருங்க. இப்போ வெற்றி இடம்னு சொல்லுவாங்க, பன்னெண்டு கட்டம் இருக்குது. பன்னெண்டு பாவத்தில் எந்த வெற்றி இடமா இருக்கோ அந்த வெற்றி இடத்தை நோக்கி தான் அவங்க பயணிப்பாங்க. அதை தான் ஆசை வரும், அது மேலே தான் எண்ணம் வரும், அது மேலே தான் மோகம் வரும். அதைத்தான் அவங்க என்ன சொல்றது லவ் பண்ணுவாங்க. பன்னெண்டு கட்டம் இருக்குதுங்க அவங்க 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 ராசியில். இப்போ நவம்சலும் சரி ராசியிலும் சரி பன்னெண்டு கட்டத்தில் வந்து எந்த கட்டம் வெற்றி அடையமா வெறும் இடமா இருக்கோ அதை நோக்கி தான் அவங்க பயணிப்பாங்க. ஆனால் அங்கே போய் போய் ஏமாந்தே நிற்பாங்க. ஒரு நல்ல சம்பளம், நல்ல வாழ்க்கை, பசங்க பிள்ளைங்க எல்லாமே நல்லா ரன் ஆகிட்டு இருக்கு. ஆனால் காரு வாடகைக்கு எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கிறேன், கேவலமாக இருக்குது. ரெண்டாவது வீடு வந்து வாடகைக்கு போய் இருக்க முடியல. வாடகை கா வீட்டுக்காரங்க வந்து பயங்கர டார்ச்சர். வீட்டுக்காரருக்கு நாங்கள் அடிமையாக இருக்கிறோங்க. இவ்வளோ சம்பாதிக்கிறோம், எல்லாமே இருக்குது, வீட்டுக்காருக்கு அடிமை. வீட்டுக்காரர் கார் அங்கே நிப்பாட்டக்கூடாது, இங்கே வாடகைக்கு வர்ற கார் வந்து இவங்களை ஏற்றிட்டு போக வர்றது கார் அங்கே நிப்பாட்டாத இங்கே நிப்பாட்டாதுன்னா எப்படி இருக்கும்? எந்த அது சொல்கிறாருங்க, இந்த வீட்டில் இல்லை எந்த வீட்டுக்கு போனாலும் இதே தொல்லை தாங்க. அதாங்க நாலு கூடை வேணும் எட்டு கூடையும் பார்க்கக்கூடாதுங்க. அப்போ அப்படி பார்த்தாலே எந்த வீட்டில் போயிருந்தாலும் பிரச்சனை சிக்கல் தான். சரி, சொந்தமாக வீடு கட்டினாலும் பிரச்சனை தாங்கய்யா. பொறுமையாக நாங்கள் உங்கள் பசங்க ஒன்றா பெருசாக விட்டு நான் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் காரு சொந்தமாக வாங்கலாம், சொந்தமாக வீடு கட்டலாம், நிம்மதியாக இருக்கலாம் வயசான காலத்தில். கண்டிப்பாக நான் அதுக்குன்னு நான் சாதகம் கணிச்சு பின்னாடி சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொல்லி நான் சொல்லி அனுப்பிச்சுக்கிறேன். இதுதான் பாரு, இதுதான் சாதகம். இரு ஏன்னா கொடுத்து கொடுத்து வச்சாலும் எடுத்து வச்சாலும் கொடுத்து வச்சுக்கணும் அல்லவா. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.